ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தில் மனிதனுக்கு மூன்று தேவைகள் இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. முதலாவதாக மனிதனுக்கு ஓய்வு தேவை. ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவர் மனிதனைப் போல களைப்படைகிறவர் அல்ல. ஆகவே அவருக்கு ஓய்வு தேவையில்லை. அப்படி என்றால் எதற்காக ஓய்விருந்தார்? உலகத்தின் சிருஷ்டிப்பை எல்லாவற்றையும் பூரணமாய் முடித்து விட்டார் என்பதனால் அவர் ஓய்ந்திருந்தார். இல்லாவிட்டால் தன்னுடைய வேலையை நிறுத்திவிட்டார் என்று அர்த்தம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் இந்த 7ஆம் நாளை ஆண்டவர் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதித்தார் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் 7ஆம் நாள் விசேஷமான நாளாய் இருக்கின்றது. ஆகவேதான் 10 கற்பனைகளில் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் ஓய்வு நாளை அவர்கள் ஆசரிக்க வேண்டும், தேவன் தம்முடைய எல்லா வேலையையும் 6 நாளில் முடித்தார் என்று ஆண்டவரை துதிப்பதற்காக அவர்கள் 7ஆம் நாளை ஆசரிக்க வேண்டும் என்று சொன்னார். எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கும் எனக்கும் கூட ஓய்வு தேவைப்படுகின்றது. அதாவது 7ஆம் நாள் சனிக்கிழமைதான் என்று அல்ல. நீங்களும் நானும் பழைய ஏற்பாட்டின் உடன்படிக்கையிலே நாம் இன்றைக்கு இல்லை. ஆனால் இஸ்ரவேலுக்கு ஆண்டவர் கற்பித்த அந்த கட்டளையின் சாராம்சத்தை நாம் நிச்சயம் கடைபிடிக்க வேண்டும். நம்மை பார்த்து இன்றைக்கு ஒரு கேள்வி கேட்டுக்கொள்வோம். போதுமான அளவு ஓய்வு நாம் எடுக்கின்றோமா? நம்முடைய கலாச்சாரம் அதிகப்படியாய் வேலை செய்வதை தான் புகழ்ந்து பேசுகிறது. அது சரியல்ல. ரெண்டாவதாக, மனிதர்களுக்கு தேவனோடு உறவு தேவைப்படுகின்றது. ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தில் தேவன் மனுஷனை மண்ணிலிருந்து படைக்கிறார் என்று நாம் பார்க்கின்றோம். அப்படியென்றால் மனுஷன் தேவன் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அது மாத்திரமல்ல, மனிதன் தேவனுடைய அதிகாரத்தின் கீழ் இருக்கிறான் என்று நமக்கு புரிகின்றது. ஆகவேதான் தேவன் ஆதாமும் ஏவாளும் கீழ்ப்படிதலோடு வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். 2 மரங்களை அங்கே வைக்கின்றார். ஜீவ விருட்சத்தின் கனியை தருகின்ற ஒரு மரமும் நன்மை தீமை அறிகின்ற பழத்தை கொடுக்கின்ற இன்னொரு மரத்தையும் ஆண்டவர் இங்கே வைக்கின்றார். ஆண்டவர் மனிதன் கீழ்ப்படுகின்றானா என்று சோதிக்கும்படியாக இந்த 2வது மரத்தை வைக்கின்றார். மிக தெளிவாக அவர் எச்சரிப்பை கொடுக்கின்றார். என்றைக்கு நீங்கள் கீழ்ப்படியாமல் போகிறீர்களோ அன்று நிச்சயமாய் நீங்கள் மரிப்பீர்கள் என்று சொல்லுகின்றார். ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்தில் சகல சிருஷ்டிப்பும் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்ததினாலே அவைகள் மிகவும் நன்றாய் இருந்தது. அதேபோல் மனிதனும் இப்பொழுது படைப்பை போல தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். கீழ்ப்படியாவிட்டால் ஜீவனுக்கு எதிராயிருக்கின்ற மரணம்தான் அவனுடைய வாழ்க்கையில் வரும். பாருங்கள், ஏதேன் தோட்டத்தை கர்த்தர் கிழக்கிலே வைத்திருந்தார். பிற்காலத்திலே கட்டப்பட்ட ஆசரிப்பு கூடாரமும் சாலமோன் தேவாலயமும் கிழக்கை நோக்கி இருந்தது என்று நாம் பார்க்கின்றோம். அப்படியென்றால் ஏதேன் தோட்டம் தேவனுடைய ஆலயமாக ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் இருந்தது. அங்கேதான் தேவன் அவர்களை சந்தித்தார். அப்படியானால் அவர்களோடு உறவை அவர் அங்கே ஏற்படுத்தினார் என்று பார்க்கின்றோம். ஆனால் தேவனோடு உள்ள உறவு தொடர்வதற்கு நிச்சயம் அவர்கள் தினந்தோறும் கீழ்ப்படிந்து ஆக வேண்டும். மூன்றாவதாக மனிதனுடைய தேவை இன்னொரு மனிதன். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்திலே மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அவனுக்கு ஏற்ற துணையை நான் உண்டு பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். இந்த ஏற்ற துணை எங்கிருந்து கிடைக்கும்? ஆச்சரியமாக இந்த ஏற்ற துணை மிருகங்களில் கிடைக்குமா என்று பார்க்கப்படுகின்றது. ஆனால் மிருகங்களுக்கு ஆதாம் பேர் வைத்தானே ஒழிய அதிலிருந்து எதுவுமே அவனுக்கு ஏற்ற துணையாக அமையவில்லை. கடைசியாக ஆண்டவர் மனிதனுடைய விலா எலும்பை எடுத்து ஒரு பெண்ணை உருவாக்குகின்றார். அவள்தான் ஆதாமின் ஏற்ற துணையாய் மாறுகின்றாள். பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையில் நாம் வைத்திருக்கும் பொருட்கள், நம்முடைய சாதனங்கள், நம்முடைய களியாட்டுகள், நம்முடைய பணம், நம்முடைய புகழ் எதுவுமே நம்முடைய தனிமையை போக்க முடியாது. வேறொரு மனிதன் இல்லாவிட்டால் மனிதர்கள் மாத்திரமே நம்முடைய தனிமையை போக்க முடியும். ஆகவேதான் ஆதாம் உடனடியாக அந்த மனுஷியை எடுத்துக்கொண்டு தன்னுடைய துணையாக சேர்த்து கொண்டு அவளோடு கூட ஒரே சரீரமாகவும் அவன் இசைந்து வாழுகின்றான். ஆதாமும் ஏவாளும் மிக சிறப்பான ஒரு ஐக்கியத்தை, புரிந்து கொள்ளுதலை அவர்கள் அனுபவிக்கின்றார்கள். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் சொல்லுகிறது, அந்த மனிதனும் மனுஷியும் நிர்வாணமாய் இருந்தும் வெட்கத்தை அனுபவிக்கவில்லை. அதாவது ரெண்டு பேருக்குள்ளேயும் மிக சிறப்பான நல்ல ஒருவரை ஒருவர் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல உறவு இருந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தில் மனிதனுக்கு 3 தேவைகள் உண்டென்று நாம் பார்த்தோம். முதலாவதாக மனிதனுக்கு ஓய்வு தேவை. இரண்டாவதாக மனிதனுக்கு தேவனோடு உறவு தேவை. மூன்றாவதாக மனிதனுக்கு மற்ற மனிதர்கள் தேவை என்று நாம் பார்த்தோம்.